ICC and Rohit Sharma வந்துட்டு வருணுக்கு 10 கோடி பிரைஸ் கொடுத்துருக்காருங்க. அவரோட ஓராண்டு ஐபிஎல் வருமானமே 10 கோடி தான் வருணுக்கு, ஓகேவா? அந்த பிரைஸ் மணியை வந்துட்டு rohit sharma அதாவது யோசிக்காம கொடுத்துருக்காரு. அவர் மேல ஒரு மிகப்பெரிய நம்பிக்கை வச்சது நம்ம ஹிட்மேன் தாங்க. ஒரு பிளேயர் மேல கேப்டன் நம்பிக்கை வச்சிட்டாலே டெஃபினட்டா அந்த பிளேயர் வந்துட்டு வேற லெவலில் கிராப் உயரும் என்றே சொல்லலாம். அந்த மாதிரி தான் என்னோட கிராப் உயர்ந்திருக்கு. என்னை இங்கிலாந்து T20 series சும்மா கூப்பிட்டாங்க, ஓகேவா? நான் வந்து விளையாண்டேன், அவ்வளோதான், விளையாட்டு ஊருக்கு போயிடுவோம்யா அப்படின்னு இருந்தேன். ஓடிஐ ஃபார்மேட் இங்கிலாந்துக்கு எதிராக ஓடிஐ ஃபார்மேட் இந்த சாம்பியன் ட்ராஃபிக்கு முன்னாடி பிஃபோரில் இங்கிலாந்தும் இந்தியாவும் T20 ODI series மோதினாங்க. T20யில் சிறப்பாக ப்ளே பண்ணோன்னா T20 ஃபார்மேட்டில் ஓடிஐ ஃபார்மேட்டில் வாய்ப்பு கிடைச்சிது. அதுக்கப்புறம் நான் டிக்கெட் போட்டு ஊருக்கு கிளம்புற மாதிரி ஐடியா. rohit sharma கிட்ட இருந்து எனக்கு கால் வந்தது. இந்த மாதிரி ப்ரோ நீங்கள் போவேணா, அதாவது உங்களுக்கு பெரிய வாய்ப்பு வந்திருக்கு, நீங்கள் தான் இந்த சாம்பியன் ட்ராஃபியை முடிச்சு கொடுக்கணும், உங்களை தான் நான் நம்பியிருக்கேன், உங்களை முக்கியமான நேரத்தில் பிளேயிங் லெவலில் இறக்கி விடுவேன், நீங்கள் தான் வந்துட்டு வின் பண்ணி கொடுக்கணும்னு rohit sharma அவ்வளோ பணிவாக எனக்கு ஒரு ஃபோன் பண்ணி பேசினார் பாருங்க. உண்மையிலேயே எனக்கு அந்த நேரம் நான் தான் இங்கே இருக்கணான்னு கனவுல தான் இருக்கணான்னு கிள்ளி பார்த்தேன். பட் நிஜமாக இருந்தது. இப்படி ஒரு கேப்டன் ஃபோன் பண்ணி அதாவது உங்கள் மேலே தான் நம்பிக்கை வச்சுருக்கேன், நீங்கள் தான் இந்த சாம்பியன் ட்ராஃபியை வின் பண்ணி கொடுக்கணும்னு சொல்லும்போது நம்மளோட நம்பிக்கை லெவல் எந்த லெவலில் ஏறும், அந்த மாதிரி ஏறி தான் ஃபைனல் வரை டீம் இந்தியா வந்து சாம்பியன் ட்ராஃபியை வின் பண்ணி கொடுத்துருக்காங்க. தோனியோட குணம் இவர்கிட்ட அப்படியே இருக்குங்க. எந்த பிளேயரையுமே அதாவது அவ்வளோ இலக்காரமாக நினைக்க மாட்டார், எல்லா பிளேயருக்கும் அவ்வளோ ரெஸ்பெக்ட் கொடுப்பாரு. அதாவது நீ கேப்டன், நீ தான் முடிச்சு கொடுக்கணும், நீ தான் ஜெயிச்சு கொடுக்கணும், நம்ம எல்லாருமே கேப்டன் தான், என்னை மட்டும் நீ ராஜாவை பார்க்காத, அப்படி பார்த்தேன்னா நீ எனக்கு அடிமையாயிருவ, எல்லாருமே ராஜாவாக இருந்தால் தான் வின் பண்ண முடியும். இந்த மாதிரியெல்லாம் வந்துட்டு தோனி சிஎஸ்கே டீமில் சக பிளேயர்களை வழி நடத்துவார்னு கேள்விப்பட்டிருக்கேன். பட் நான் ஆன் the கிரவுண்டில் ரோஹித் சர்மாவோட தலைமை பண்பு வேற லெவலில் இருக்குது. அதனால தான் அவரால் 5 முறை சாம்பியன் ட்ராஃபி வின் பண்ண முடிஞ்சிருக்கு, சிறந்த ஸ்குவாடை உருவாக்க முடிஞ்சிருக்கு, சாரி 5 முறை ஐபிஎல் ட்ராஃபியை வின் பண்ண முடிஞ்சிருக்கு, T20 world cup and champion ட்ராஃபியை win பண்ண முடிஞ்சிருக்கு. இவர் ஒருவரால் தான் 50 ஓவர் வேர்ல்டு கப்பையும் வின் பண்ண முடியும். தோனிக்கு அப்புறம் ஆளச்சிறந்த கேப்டன் இவர் தான். இளம் பிளேயர்களையும் சரி சீனியர் பிளேயர்களையும் சரி நல்லா நோட் பண்ணீங்கன்னா தெரியும், விராட் கோலி கேப்டனாக இருக்கும்போது இந்த மாதிரி மிகப்பெரிய சாம்பியன் ட்ராஃபியை வின் பண்ணது இல்லைங்க. ஆனால் rohit sharma வந்த பிறகு அவரோட அணுகுமுறை பார்த்தீங்கன்னா வேற லெவலில் இருக்குது. அவர் தான் இந்த சாம்பியன் ட்ராஃபி வின் பண்ணி கொடுக்க மூலமே. அதனால தான் சாம்பியன் ட்ராஃபியை வாங்கின பிறகு rohit sharma அங்கேயும் அவர் தூக்கி செலிப்ரேட் பண்ணலங்க, விராட் கோலி கையில் கொடுத்து செலிப்ரேட் பண்ண வச்சாரு. இதுதாங்க ரோஹித் சர்மாவோட குணம். மேலும் ஒரு மிகப்பெரிய சீக்கிரட்டை உடைச்சிருக்காரு. எனக்கு இந்த மெசேஜ் மட்டும் rohit sharma கொடுக்கல, அதாவது 50 ஓவர் வேர்ல்டு கப்லையும் நீ ஓடிஐ ஃபார்மேட்டில் விளையாடுவ, உனக்கு முதன்மையாக வாய்ப்பு கிடைக்கும், நீ ரெடியாக இருந்துக்க தம்பி, அதாவது இந்த மாதிரியே பந்து போட கற்றுக்க, பயிற்சியை மட்டும் வெற்றாத, உன்னோட உழைப்புக்கேற்ற ஊதியம் வேற லெவலில் கிடைக்க போகுது ஃபியூச்சரில் என்று rohit sharma நம்பிக்கை கொடுத்திருக்காரு. சொல்ல மட்டும் செய்யாமல் சொல்லாததையும் rohit sharma செஞ்சிருக்காரு. இந்த சாம்பியன் ட்ராஃபி 4 ஸ்பின்னர் வரும்போது ஏகப்பட்ட விமர்சனம் எழுந்தது.
ஆனால் இது என்னோட முடிவு, முழுக்க முழுக்க என்னோட முடிவு. அது தவறானாலும் சரி சரியானாலும் சரி மொத்த விமர்சனங்களையும் நான் ஏற்றுக்கிறேன்னு சொல்லிட்டு தான் என்ன அவர் உள்ளே இறக்குனாரு. ரோஹித் சர்மாவும் என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த சாம்பியன் ட்ரோஃபியை வின் பண்ண 100% காரணம் வருண் தான். பட்டு வேற லெவலில் பந்து போடுறாரு. அவரோட ஸ்பின் அட்டாக்கை நெட்டில் எங்கனாலேயே அட்டாக் பண்ண முடியல. இதை புரிஞ்சுதான் எதிரணி பேட்டரால் இவரோட ஸ்பின் அட்டாக்கை ஒன்றுமே பண்ண முடியாதுன்னு புரிஞ்சு உடனடியாக எடுத்தோம். சேம் டைம் மனிதனுக்கு உயிர் எவ்வளோ பெரிய இம்பார்ட்டனோ, உயிர் போயிடுச்சுன்னா வெறும் நம்ம உடம்பு கட்டதாங்க. அந்த மாதிரி இந்த சாம்பியன் ட்ராஃபியை வின் பண்ண ஒரு உயிரே வருண் தான். அவருக்கு வந்துட்டு என் சார்பில் 10 கோடி பிரைஸ் மணி கொடுக்குறேன் என்றும் 10 கோடி வந்துட்டு அன்பளிப்பாக கொடுத்துருக்காரு. மேலும் ஐசிசி எவ்வளோ பரிசு தொகை கொடுத்துருக்காங்கன்னா இவருக்கு 15 கோடி கொடுத்துருக்காங்க. அப்படி பார்க்கும்போது ஏறத்தாழ 2 வருட சம்பளத்தை வந்துட்டு ஐபிஎல் சம்பளத்தை இவர் ஒரே நாளில் வாங்கியிருக்காரு என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. 25 கோடி ஒரே நாளில் வாங்கியிருக்காரு. இவ்வளோ தூரம் நான் உயர்ந்ததற்கு மிகப்பெரிய காரணம் என் மேலே நம்பிக்கை வச்ச ஒரே ஒரு மனிதன் தான் அண்ட் rohit sharma என்று மிகப்பெரிய லெவலில் கூஸ் பம்பாயிருக்கார் என்பது குறிப்பிடத்தக்கது. நம்ம தமிழன் வருண்.